Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு தரமான ஒரு வீட்டை பற்றி தாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Dindigul S M B school back side தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா பாலம், அந்த பாலத்தில் இருந்து கரெக்டாக ஒரு தென்னந்தோப்பு வரும் முடியும் போது, அதிலிருந்து கரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு எண்ணூற்றி எண்பத்தி மூணு சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஒரு எண்ணூறு சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தரமான ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸை பற்றி தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து நமக்கு சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு சைடுமே ரோடு இருக்குங்க. இங்கே நம்ம பாலகிருஷ்ணாபுரம் அந்த மேம்பாலத்திலேருந்து பாலகிருஷ்ணாபுரம் டு ஏர்போர்ட் நகர் போகிற லைனில் வழியாக ஒரு ரோடு இருக்குது. அதே போல் பாலத்துக்கு கீழே நம்ம வர்றதுக்கு தகுந்த மேனிக்கும் ரோடு ஃபேஸ் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இருபத்தி மூணு அடி ரோடு ஃபேஸிங் தாராளமாக கிடைக்கிது. அதுவும் இல்லாமல் டெட் எண்டு பிளானுங்கிறதுனால நம்ம கார் நிப்பாட்டணுன்னாலும் கூட நம்ம சைட்லேயே நிப்பாட்டிக்கலாம். வேறு போக்குவரத்துக்கு வேறு எதுவும் கிடையாது. இந்த இடம் ஃபுல்லாகவே நம்மளோட யூஸுக்கு தான். வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து செப்டிக் டேங்க் வந்து நமக்கு கிடச்சிரும். அதோட வீட்டோட ஒட்டுமொத்த வேஸ்டேஜ் வாட்டரும் வெளியில் வர்றதுக்கு தகுந்த மீனிக்க கீழே ஒரு மழைநீர் சேகரிப்பு தொட்டி மாதிரி கொடுத்து அதில் வேஸ்டேஜ் வாட்ரு வர்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஹை கேஜில் மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து பதினாலுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருக்கு. வீட்டோட ஒட்டுமொத்த இபி சர்வீஸும் வந்து நமக்கு வெளியிலே கிடச்சிருக்கு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர் கேஸ்ட்டுக்கு பக்கத்துலேயே வந்து நமக்கு அவுட்டர் டாய்லெட் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டெப்ஸுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ரஸர் மோட்ரு ஃபிட் பண்ணுறதுக்கு தகுந்த மீனிக்க ப்ரொவேஷனோட பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த அவுட்டர் டாய்லெட் வந்து நமக்கு இந்தியன் டைப் மெத்தடில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங் ஏரியாலேயே நமக்கு போர்வெல்லும் வாட்டர் டேங்க்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. போர்வெல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ஐம்பது அடியிலையும் வாட்டர் டேங்க் வந்து ஒரு ஐயாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிலையும் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ராஜநிலை அஞ்சுக்கு ஏழுங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாகவே வந்து நமக்கு டீ குட்டில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மெயின் டோரை ஓப்பன் பண்ணி என்ட்ரி ஆனோம்னா வீட்டோட லிவிங் ஹால். வீட்டோட லிவிங் ஹாலோட சைஸ் வந்து பதினேழுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் இந்த லிவிங் ஹால் ஏரியாலேயே வென்டிலேஷனுக்கு தகுந்த மாதிரி நமக்கு நாலுக்கு மூணு அப்படிங்கிற சைஸில் ஸ்பேசியஸான விண்டோஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பை டூங்கிற கிளாஸ்டு ஃபினிஷ்டு வெர்டிக்கல் டைல்ஸை யூஸ் பண்ணி ஃப்ளோரிங்கை பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹால் ஏரியாலேயே பூஜை ரூமும் செல்ஃப்ஸும் நமக்கு தனியாக வந்து செப்பரேஷன் பிரித்து கொடுத்துருக்காங்க. அதே போல் டிவி வைக்கிறதுக்கு தகுந்த மேனிக்க நமக்கு ப்ளக் பாயிண்ட்டோட பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட எல்லா ரூம்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்பேசியஸாகவே ஒரு மீடியம் பட்ஜெட்டில் சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா. வீட்டோட ஈஸ்ட் அண்டு சவுத்து கார்னரில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன் ஏரியாவோட சைஸ் வந்து பத்துக்கு ஆறு அப்படிங்கிற சைஸில் ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருக்கு. ஆரோ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எக்ஸாக்டர் ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், அதே போல் ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், ஏ டு ஜெட் வந்து நமக்கு பக்காவாக பிளான் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் கிச்சன் வாலில் லாஃப்ட் கொடுத்து அதுக்கு கீழே செல்ஃப்ஸு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இந்த வீட்டோட ரெண்டு பெட்ரூமுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால்லேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெடிமேட் டோர் வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருக்கு. அதே போல் ரெண்டு பெட்ரூம்லேயுமே ஏசி ப்ரொவிஷன் வந்து செப்பரேட்டாக நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் வென்டிலேஷனுக்கு தகுந்த மேனிக்கே வந்து ஸ்பேசியஸான விண்டோஸ் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுதான் ஏசி ப்ரொவிஷனு. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இந்த அட்டாச்சு பாத்ரூமோட சைஸ் வந்து ஆறுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஏ டு ஜெட் வந்து நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து பதினாறு பில்லர் வந்து நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து ஃபுல் போஸ்ட்டு தான், எதுவுமே வந்து கட் போஸ்ட்டு கிடையாது. மாடியில் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் தாராளமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூமை போய் நம்ம பார்க்கலாம். இந்த செகண்ட் பெட்ரூம்லேயும் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெடிமேட் டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் ராஜநிலை மட்டும்தான் தேக்கு, மற்ற எல்லாமே வந்து நமக்கு குமுளில் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் அடுத்ததாக வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது இந்த செகண்ட் பெட்ரூம் தான். இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸ் வந்து பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் இதுலேயும் வென்டிலேஷனுக்கு தகுந்த மினிக்க விண்டோஸும் தேவையான அளவுக்கு கேபினட் ஃபெசிலிட்டியோட நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இதுலேயும் ஒரு லைட் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராகவே ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இந்த அட்டாச்சு பாத்ரூமோட சைஸ் வந்து ஏழுக்கு அஞ்சு அப்படிங்கிற சைஸில் western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் எஸ்எம்பி ஸ்கூலுக்கு பேக் சைடில் ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு வீடு கிடைக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படி இருக்கிறப்ப அந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு பார்க்கக்கூடியவங்களுக்காகவே வந்து ரெடி பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட வீட்டை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டை பற்றினா ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு இந்த வீட்டை வந்து நாங்கள் காட்டுறோம். அதே போல் மாடியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஐநூறு லிட்டர் கெப்பாசிட்டியில் வாட்டர் டேங்க்கும் ஃபுல்லாக வந்து நமக்கு தட்டோடு வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய ஜோன் வந்து இதுதான். இந்த தென்னை மரமாக தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் தான் வந்து நம்ம புதுசாக இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கக்கூடிய பாலகிருஷ்ணாபுரம் பாலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட பேக் சைடு வழியாகவும் நம்ம டைரெக்டாக வந்து உள்ளே வர முடியும். அதே போல் ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தார் ரோடு ஃபேஸிங் இருக்குது, அது வழியாகவும் நம்ம வர முடியும். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நிறைய பேர் எங்களுடைய சேனலை பார்க்குறீங்க வீடியோவை, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அப்போ நாங்கள் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே எதுவுமே உங்களுக்கு வராது. எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பார்த்த அனைத்து வியூவர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றி. இது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.